وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن سيدنا وإمامنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له، صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தாலாவுடைய ஒரு பெரிய அருளை கொண்டு நாம் இன்று ஒரு உடல் ஆரோக்கியத்துடனும் ஒரு தீய ஒரு சிறந்த ஒரு அழகான சிந்தனையுடனும் நாம் இன்று இந்த ஜுமாவுடைய கடமைகளை முடித்துவிட்டு இன்று ஜுமாவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செவியுற்று நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இந்த உலகத்திலும் மர்ம உலகத்திலும் வெற்றியாளர்களாக ஆக வேண்டும், வெற்றியை காண வேண்டும், அல்லாஹ் தாலாவுடைய பாவ மன்னிப்பு கிடைக்க வேண்டும், அல்லாஹ் தாலாவுடைய திருப்பொருத்தம் கிடைக்க வேண்டும், அல்லாஹ் தாலாவுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்ற அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த அமர்தலை பர்க்கத்தாக ஆக்கி வைத்தா வைப்பானாக. நம் மீது தன்னுடைய அருள் மழையை பொழி வைப்பானாக. நம்முடைய இந்த உலகத்துடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பானாக. நம்முடைய மார்க்க விஷயங்களில் நம்முடைய அகிதா விஷயங்களை நம்மை உறுதியாக இருக்க இருக்க அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. அதன் மூலமாக இந்த உலகத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும், கியாமத்து நாளிலும் அல்லாஹ் தாலா வெற்றி கொடுக்க வேண்டும் என்ற துவாவுடன் என்னுடைய இந்த ஜும்மா உடைய தமிழாக்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன்.
அருமை சகோதரர்களே, நாம் பல முறை பல விஷயங்கள் கேட்ட விஷயங்கள் தான். ஏனென்றால் ஜுமாவுடைய நேரம், ஜுமாவுடைய நேரத்தில் நமக்கு ஞாபகம் ஊட்டுவதுடைய நோக்கம்தான் இருக்கும். தஸ்கீர் என்று சொல்வார்கள். ஃபதக்கீர் ஃபைன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நபியை நீங்கள் மூமின்களுக்கு ஞாபகம் ஊட்டுவீராக. சில விஷயங்களை மற மறந்து போவும், வாழ்க்கையுடைய அந்த அலுவல்களிலிருந்து சில விஷயங்கள் மறந்து போவும். அந்த மறந்த விஷயங்களை மீண்டும் ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டி இந்த ஜுமாவுடைய ஒவ்வொரு வாரமும் இந்த ஜுமாவுடைய கடமை அல்லா தாலா நமக்கு கடமையாக்கியிருக்கின்றான். அதன் மூலம் பல விஷயங்கள், சில ஏற்கனவே கேட்ட விஷயங்களும் இதில் இருக்கும். ஆனால் அதிலிருந்து நாம் சில படிப்பினைகள் பெற வேண்டும். ஒரு மனிதன் ஒரு விஷயம், அந்த விஷயம் அவனுடைய உள்ளத்தில் எந்த நேரத்தில் அந்த உள்ளத்தை தாக்குகின்றது, எந்த நேரத்தில் அவனுடைய உள்ளத்தில் அவனுடைய அது இறங்குகின்றது என்பது இது அல்லாஹ்வுக்கே தெரியும். இன்ஷா அல்லாஹ் இந்த நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய இந்த விஷயங்கள் நம்முடைய உள்ளத்தில் உள்ளத்தில் உள்ளத்திலிருந்து ஒரு ஓசை வரக்கூடிய, ஒரு குரல் வரக்கூடிய ஒரு க ஒரு காரணமாக அமையட்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு சஹாபி, அந்த சஹாபியுடைய பேர் அபு தஹ்தா. இந்த சஹாபி அபு தஹ்தா பற்றி நம்ம வந்து ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு பெரிய ஒரு குடும்ப உள்ள ஒரு பெரிய ஒரு சஹாபி இல்லை இருந்தாலும், ஆனால் அவருடைய ஒரு அமல் மட்டும் ஒரு எல்லா அமல்களுக்கும் மேலாக நிற்கின்றது. அந்த சஹாபி அபு தஹ்தா, அதாவது அவருடைய பேர் அவர் அபு தஹ்தா, அதாவது அவருடைய மகனுடைய பேரோட அப்பாவுடைய பேர் தஹ்தாவாக இருந்தது. இவருடைய இவர் பேர் வந்து அபு தஹ்தா என்று சொல்கிற அவர், இவருடைய பேர் சாபித் இப்னு தஹ்தா இப்னு நயீம். அப்போ அபு தஹ்தா என்று சொல்வார்கள். இவருடைய மகனுக்கு அவர் தன்னுடைய தகப்பன் பேரை சூட்டியிருக்கிறார்கள். அதை வைத்து அவருடைய பேர் அபு தஹ்தாவாக சொல்லப்படுகின்றது. அருமை சகோதரர்களே, இந்த ஹதீஸு, இந்த இப்னு மர்துவை, இந்த மாதிரியான பல கிதாபுகளில் முஸ்லீம்களும் இடப்ப இட இடம் பெறக்கூடிய ஒரு ஹதீஸு அஹ்மது அஹமது அஹமதுடைய முஸ்லிம் அஹமதுடைய இடம் பெறுகின்றது. அல்பானி அவர்கள் இந்த ஹதீஸை சஹியாக அவர் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த ஹதீஸ் நம்ம, அதாவது நான் ஏற்கனவே ஓதி காட்டிய ஒரு ஆயத்திற்கு இல்லையா, அந்த ஆயத்துடைய தஃப்சீரிலும் அந்த ஹதீஸ் வர அந்த விஷயம் வருகின்றது. தனிப்பட்ட முறையிலும் இந்த ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. இந்த ஹதீஸ் தான் இன்றைய ஜுமாவுடைய முக்கிய கருத்தாக இருந்தது. இந்த ஹதீஸை கொண்டுதான் முழு ஹுத்பா என்று அமைந்திருந்தது. அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர், சில இடத்தில் சொல்லப்படுகிற ஒரு எத்தீமான ஒரு ஒரு எத்தீம் ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்துட்டு கேட்டாங்க, அவர்கிட்ட வந்து ஒரு ஈத்த ஈத்தப்பழ தோட்டம் இருக்கின்றது, அது எனக்கு கொடுக்க சொல்லுங்க, என்ற ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு ஹதீஸ்ல வருகின்றது, அபூ லுபாபா என்ற ஒருவர் இருந்தார். அவருக்கு நடுவில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அதை வச்சு வந்து அந்த ஒரு மனிதர் கேட்கிறாரு, இப்போ என்ற ஒன்றுமே இல்லை, எனக்காக வேண்டி இவற்றை இருக்கிற அந்த ஒரு இதை வாங்கி கொடுப்பீராக, என்ன ஒரு அந்த தோட்டத்தை வாங்கி கொடுப்பீராக என்று கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டக்காரரை கூப்பிட்டு சொல்லுங்க, சரிப்பா ஏன்ப்பா உங்கள்கிட்ட இருக்குது அந்த ஒரு தோட்டத்தை அவரை கொடுத்துருங்க, இந்த தோட்டத்துக்கு பதிலாக உங்களுக்கு கியாமத்து நல்ல சொர்க்கத்தை அல்லாஹ் இதை விட ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு தோட்டத்தை கொடுப்பான் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொன்னாலும் அவர் ஏற்ற அதை வற்புறுத்தலை. ஏன்னா அது அவருடைய அவருக்கு அவருக்கு சொந்தமானது, அது அவருடைய சொந்தக்காரர். அவர் நினைச்ச கொடுக்கலாம், நல்லா கொடுக்காம இருக்கலாம், அவருக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், அவருடைய தேவைகள் இருக்கலாம். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை என்ன செய்யல, வற்புறுத்தலை. இப்ப இந்த மாதிரி இருக்கும் போது இந்த ஒரு உரையாடலை வந்து அபு தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். கேட்டு என்ன செய்கிறார்கள், அவர் அந்த மனிதர்கிட்ட அந்த அந்த போ செல்கிறார்கள். இந்த தோட்டத்தில் சொந்தக்கார்ட்ட சொல்றாங்க, போறாங்க, போயிட்டு சொல்றாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற இந்த தோட்டத்தை எனக்கு வித்துருங்க, நான் வந்து வாங்கிறேன், நான் விலைக்கு வாங்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ அவங்கள்ட்ட என்ன செய்றாங்க, போயிட்டு அந்த தோட்டத்தை விலைக்கு வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இது வந்து நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், நீங்க வந்து நீங்க என்ன செய்யுங்க, இது அந்த அந்த மனிதர் கொடுத்துருங்க. அப்போ கேட்குறாங்க, என்னுடைய எனக்கு இது என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு ரசூல்லாட்ட கேட்கும்போது ரசூல்லா சொல்றாங்க, உங்களுக்கு வந்து என்ன செய்யும், தோ கியாமத்து நாள்ல சொர்க்கத்துல அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்ய கொடுப்பான், ஒரு பெரிய ஒரு தோட்டத்தை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த வார்த்தை தான் முக்கியமான வார்த்தை. கம்மின் ரிஸ்கின் ரத்தாஹின் லி அபி தஹ்தா ஃபில் ஜன்னா. சில நேரத்துல முதல்லா ஃபில் ஜன்னா அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதுக்குன்னு சொன்னா அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஈத்தப்பழத்துடைய ஒரு அப்படியே ஒரு இது வரும் இல்லையா, அந்த ஒரு தொங்குற மாதிரி ஒரு இருக்கும். அது அந்த ஒரு பகுதியை ஃபுல்லாக அப்படியே ஒரு கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு நூறு நூறு இரநூறு ஈத்தப்பழங்கள் இருக்கும். அதுக்கு பேர் இசுக்குன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல அசக்குன்னு வருது. அந்த அசக்குன்னா முழு அந்த ஈத்த மரத்தை அப்படி சொல்லுவாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாங்க, அபூ தஹ்தாக்கா வேண்டி கியாமத் சொர்க்கத்துல எத்தனை இந்த மாதிரியான ஈத்தப்பழங்கள் இருக்கின்றன. ஈத்தப்பழத்துடைய அந்த அந்த இது என்ன சொல்லுவாங்க, அந்த தமிழ்ல இது அது ஒரு இதுக்குன்னு சொல்லும் போது அது அப்படியே ஒரு ஒரு முழுமான முழுமையான அந்த ஒரு இது ஒரு கிளை மாதிரி இருக்கும். அந்த கிளையில வந்து இருக்கும் அது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டே போறாங்க. அப்போ இது கேட்டது பிறகு அபூ தஹ்தா அவர்கள் நேர தன்னுடைய அந்த தோட்டத்துக்கு போய் வாங்கிட்ட பிறகு அது தோட்டத்துக்கு போய் அங்கே வந்து தன்னுடைய அவங்க மனைவி மக்கள் அங்கே இருக்கிறாங்க. போயிட்டு சொல்றாங்க, நான் வந்து இந்த தோட்டத்தை என்ன செஞ்சுட்டேன், அல்லாஹுக்காகவே நான் வித்துட்டேன். இது வந்து இப்போ நீ இது அல்லாஹுடைய இது அல்லாஹுடைய பாதை நான் கொடுத்துட்டேன், எல்லாமே நீங்கள் வெளியே வாங்க அப்படின்னு சொன்ன சொல்லும்போது அந்த பெண்மணியும் கூட எது ஒரு மறுவார்த்தை சொல்லாம இது வந்து ஒரு மிக மிக லாபகரமான ஒரு இது வந்து ஒரு கொடுப்பல் வாங்கலாம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அவங்க பிள்ளைங்களை எல்லாமே வந்து அங்கே பிள்ளைங்களை கையில் இருந்த ஈத்தப்பழங்கள்லாம் போய் கீழே தள்ளி விட்டு வாயில இருந்த ஈத்தப்பழத்தை எடுத்து அதை வெளியே போட்டுட்டு அந்த பிள்ளை என்ன செய்றாங்க, அவங்க கூப்பிட்டு இது நேராக கொண்டு வெளியேறுறாங்க. அப்போ இதுல வந்து நம்ம நிறைய படிப்பினை இருக்கின்றது. ஒரு படிப்பினை என்ன என்றால், அது அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும், மக் தன்னுடைய இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்களை பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்ற வந்து அந்த ஒரு அந்த ஒரு ஒரு அந்த ஒரு நினைப்பு, அந்த இந்த ஒரு ஒருத்தர் பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை அவரை தீர்க்க வேண்டும். அதே நேரத்தில் இதற்கு பதிலாக அல்லாஹு தாலா கியாமத் நாள்ல நமக்கு இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை கொடுப்பான், இந்த தோட்டத்தை விட சிறந்த தோட்டம் கொடுப்பான், இந்த ஈத்த பழங்களை விட சிறந்த பழங்கள் எல்லாத்துல கொடுப்பான் என்ற ஆழமா ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் இன்றைய இந்த நமக்கு சொல்ல சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் இருக்கின்றது. அல்லாஹ் கொடுப்பான். நம்ம அல்லாஹ் மீது ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ் ஒருவனை ஏற்று அவனுடைய பாதையில் நடக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு தெள்ளன் தெளிவாக கிடைக்கிறது. அதே நேரத்தில் அவர் மட்டுமில்ல, அவருடைய குடும்பம், அவருடைய மனைவி, அந்த மனைவி கூட இந்த நம்முடைய இந்த ச நம்முடைய கணவர் செய்த இந்த செயலுக்கு அவர் எந்த விதமான ஆட்சேபனை தெரிவிக்க தெரிவிக்கவில்லை. உடனே நீங்கள் செய்த இந்த காரியம் மிக சிறந்த காரியம், லாபகரமான காரியம் என்று அவங்களும் மனசார ஏற்று அதையும் அங்க என்ன செய்றாங்க, அந்த தோட்டத்திலிருந்து வெளியே வராங்க. இதே ஹதீஸ் அந்த ஒமை யுக்ரிதுல்லா கர்தன் ஹசனா ஒரு ஆயத்து இறங்குன்றது தஃசீர் இப்னு கசீர் அந்த அந்த ஆயத்துக்கு இந்த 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 சம்பவத்தை அவங்க சொல்றாங்க. அதாவது யாரும் அல்லாஹு தாலா கடன் கொடுக்கிறார்களோ அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பன்மடங்கு கொடுப்பான் என்ற அந்த அந்த ஆயத்துடைய ஆயத்துடைய அந்த அர்த்தம். அப்ப அந்த ஒரு ஆயத்து அந்த வசனம் இறங்கும் போது அபுதஹத்தை கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்ன அல்லாஹு தாலா கடன் கேட்கின்றானா? அல்லாஹ் கடன் கேட்கின்றானா? அல்லாஹுக்கு நாம கடன் கொடுக்கணுமா அப்படின்னு மிக ஆச்சரியமா கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, அல்லாஹ் கடன் கொடுக்கணும்னா அல்லாஹுடைய பாதையில் கொடுப்பது என்பது என்று சொல்லும் போது உடனே அந்த தோட்டத்தில், அந்த தோட்டம் கிட்டத்தட்ட அந்த தோட்டத்தில் ஆறுநூறுக்கு மேல ஈத்த மரங்கள் இருந்தன. அவ்வளவு பெரிய தோட்டம் அது. அந்த தோட்டத்தை அப்படியே அல்லாஹ்வின் பாதையில் கொடுத்து விடுகிறார்கள். இது வந்து நான் அல்லாஹ்வுக்கு கடனாக கொடுத்துட்டேன், அல்லாஹ் எனக்கு பன்மடங்க திருப்பி கொடுப்பான் என்ற நம்பிக்கையோட. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய நாம் முஸ்லீம்களா இருக்கிறோம், அஞ்சு எவ்வளவு தொழுறோம், குர்ஆன் ஓதுறோம், நல்ல காரியங்களை செய்கிறோம்.
ரம்ஜான் இந்த நோன்பு நோன்பு நம்ம வைக்கிறோம். அதே போல வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஜக்காத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜு முடிஞ்ச ஹஜ்ஜை செய்கிறோம். இதெல்லாத்தனை செய்தும் கூட நம்முடைய மனதுகளில் அல்லாஹ்வின் மீது உள்ள அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கின்றது, நம்முடைய மனதுகளில் ஈமான் எந்த அளவுக்கு இருக்கின்றது, அதுக்கான நம்ம எதனாச்சும் வெளிப்பாடு நம்முடைய வாழ்க்கையில் இருந்திருக்கின்றதா? அல்லாஹுடைய ஒரு விஷயம் வந்து விட்டால் அதான், அதுக்கு தான் முக்கியத்துவம், அதுக்கு தான் முதலிடம், மற்ற விஷயங்களுக்கு அடுத்தபடிதான் என்கிற ஏதாவது அந்த மாதிரியான சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை நம்ம பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்துல இந்த போர்க்களங்கள், அது பல படைகள் வந்து சுற்றி எல்லாமே வந்து என்ன அங்கங்கே வந்து போர்கள் நடக்கின்றன. சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த அவருடைய தலைமையில மதாயின் ஈரா பாரசீக நாட்டின் பக்கம் ஒரு படை செல்கிறது. அந்த பாரசீக மக்கள் இந்த முஸ்லிம்களுடைய படை வருவதை பார்த்துட்டு திஜ்லா என்ற அந்த ஆற்று, திஜ்லாவுடைய அந்த ஆற்றுல அவங்க ஒரு பெரிய, அது பெரிய ஆறு, பெரிய ஆறுன்னா ரொம்ப பெரிய ஆறு, அந்த ஈஸியாக அந்த ஆறை ஆற்றை கடக்க முடியாது. அதுக்கு மேலே ஒரு பாலத்தை போட்டிருந்தாங்க. இவங்க பார்த்துட்டு அந்த பாலத்தை வந்து வெட்டுறாங்க, இந்த இந்த படம் அந்த பக்கம் வரக்கூடாது என்பது. அப்போ சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் தவக்கல், நான் இந்த இந்த எப்படியாவது இந்த இந்த வாற்றை நான் கடந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லும் போது எல்லா மக்களும் அந்த படையெல்லாம் படையினரும் நாமும் உங்களோட நம்ம கடப்போம் என்ற சொல்லும் போது நஸ்தாயின் அல்லாஹ்வின் உதவி கொண்டு என்ன அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நிஅமல் மௌலா நிஅமன் நசீர், அல்லாஹ் தான் நம்முடைய தலைவன், அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யக்கூடிய என்ற முழு அந்த ஒரு உற்சாகத்துடனும் அந்த நம்பிக்கையுடனும் அந்த படை முழுவதும் அந்த ஆற்றை கடந்து செல்கிறது. அப்போ அந்த மக்களை பார்த்துட்டு இது என்ன இது மனிதர்களா அல்லது இவர்கள் ஜின் வர்க்கமா என்று பார்த்துட்டு அவங்க பயந்து ஓடினார்கள். அப்போ அல்லாஹுடைய மேல இருக்கிற அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு ஆழமாக உறுதியாக இருக்கணும் என்பது இந்த நமக்கு இந்த சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. ஆனால் சஹாபாக்கள் போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்ந்தாங்க, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வஹி இறங்கி கொண்டிருந்தது. அப்போ அந்த ஈமான் வரும், இந்த காலத்துல நமக்கு ஈமான் வர முடியுமாங்கிற ஒரு ஒரு கேள்வி இருந்தால் அந்த அளவுக்கு நமக்கு இல்லைன்னா கூட நாம குறைந்தபட்சம் நம்ம வந்து முயற்சிக்கலாம். அல்ல இப்போ உதாரணமா வந்து இப்போ வந்து ஒரு நம்ம வேலையில இருக்கிறோம், தொழுவுட நேரம் ஆயிடுச்சு, இகாமத் சொல்ல போறாங்க, ஒரு கையில ஒரு வேலை இருக்குது. இப்போ நம்ம வேலையை முடிக்கணுமா அல்லது நம்ம தொழுகை போகணுமா? இது சாதாரண விஷயம். அப்போ எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலும் அதை வேலையை அப்படியே உதறிட்டு உடனே நம்ம தொழுகைக்கு இத்தனை முறை நம்ம தொழுகைக்கு போகிறோம். தொழுகைக்காக வேண்டிய ஒரு முதலிடத்தை கொடுத்து அதுக்கு நாம வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து நம்முடைய இந்த உலக அலுவலை விட்டு விட்டு எத்தனை முறை நாம் அந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கின்றோம். செய்ய முடியாத நம்மளால கண்டிப்பாக செய்ய முடியும்.
இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். அதை போல பல விஷயங்கள் இருக்கின்றன. தனக்கு எனக்கு ரொம்ப தேவை, ஒரு பை ஒரு பணம் இருக்கின்றது, ஒரு செல்வம் இருக்கின்றது, சில ஒரு அமௌண்ட் நம்மகிட்ட இருக்குது, எனக்கு முக்கிய எனக்கு ஒரு பெரிய தேவையா இருக்கின்றது என்ன. ஆனா அதே நேரத்தில் அந்த தேவையை நம்ம கொஞ்சம் தள்ளி கூட வைக்க முடியும். அதை விட என்னை விட அதிகமான ஒரு தேவை உள்ளவர் தன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரர், தன்னுடைய நெருங்கிய நண்பர், அவருக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை கொடுத்தா அந்த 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 பணத்தை அவருக்கு கொடுத்தா அவருடைய அந்த பிரச்சனை உடனே தீரும், அவருக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அந்த பட்சத்தில் சரி, என்னுடைய அந்த விஷயத்தை நாம் எடுத்து ஓரமா வைத்து விட்டு அந்த மனிதருடைய தேவையை நாம் பூர்த்தி செய்வதற்காக எத்தனை பேர் எத்தனை முறை என்னை சேர்த்து நாம் அதை முன் வந்திருக்கின்றோம். இது நம்ம நம்முடைய வாழ்க்கை நம்ம பார்க்கணும். எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்மள வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அல்லாஹின் மீது உள்ள அந்த நம்பிக்கை, அல்லாஹின் மீது உள்ள அந்த ஈமான் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கின்றது, ஆழமாக இருக்கின்றது என்பதை நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே. ஆக இந்த ஈமான் என்பது என்ன செய்ய வேண்டியது, அது ஏறக்கூடியது இறங்கக்கூடியது. அந்த இந்த விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு ஒரு முதல் முதல் என்ன செய்வோம், நமக்கு அது இது சொல்லுவோம், அதாவது பிரியாரிட்டின்னு சொல்லுவோம், அதாவது முதலிடம் கொடுப்பது. இது இஸ்லாமிய விஷயங்களை, அல்லாஹுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய விஷயங்களை எந்த அளவுக்கு நாம் முன்னே நிறுத்திருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில், அதாவது தன்னுடைய பிரச்சனைகளில் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், எங்கே போனாலும் அவருக்கு எந்த பிரச்சனை, வீட்டுல எந்த பிரச்சனை, வீட்டுக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துக்கு வெளியே பிரச்சனை, ஊர்ல பிரச்சனை, கடன் தொல்லை, இது தொல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கு நிலவுகின்றன. இதனுடைய காரணமாக நாம் அல்லாஹை பற்றி சிந்திப்பது என்பது மிக குறைந்து விட்டது. இப்ப நாம வந்து ஒரு சுய பரிசோதனை செய்தால், ஏன்னா காலையில எந்திரிச்சு எனக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். இந்த இருபத்தி நாலு மணி நேரங்களில் எத்தனை மணி நேரங்கள் நான் தனக்காக, எத்தனை மணி நேரங்கள் என்னுடைய குடும்பத்துக்காக, எத்தனை மணி நேரங்கள் தன்னுடைய சமுதாயத்துக்காக, எத்தனை மணி நேரம் பிற மக்களுடைய உதவி செய்வதற்காக, எத்தனை மணி நேரம் நாம் அல்லாஹுக்காக ஒதுக்கியிருக்கின்றோம் என்பது பார்க்கக்கூடிய மிக மிக அவசியமான ஒரு நேரம் நம்மகிட்ட இருக்கின்றது. அதாவது அவசியமான கடமை இருக்கின்றது. இது நம்ம பார்க்கணும். ஏனென்றால் கியாமத்து நாள்ல அல்லாஹ் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு அல்லாஹ் கேட்பான். லா யோகா லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. அதாவது அல்லாஹ் நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய சிறிய அமல்களும் ஒரு பெரிய பெரிய அமல்களும் எல்லா அமல்களும் எண்ணப்பட்டு எல்லாம் அங்க அல்லாஹ் தஆலா அந்த அந்த கியாமத்தை நமக்கு முன்னால எடுத்து வைப்பான். இதெல்லாமே இருக்கும். நம்ம என்னென்ன செஞ்சோம், நல்ல விஷயமா இருக்கும், தீய விஷயமும் இருக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் அங்கு பதில் செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தை அந்த அந்த கட்டாயத்தில் நம்ம அங்க இருப்போம். அப்ப அல்லாஹ் சொல்லும் போது என்னுடைய வாழ்க்கை, அல்லாஹ் எனக்கு வாழ்க்கை கொடுத்தான், நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இத்தனை வருஷமா வந்து தோஹால இருக்கிறேன், அதாவது வெளிநாட்டில் இருக்கிறேன், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷமா நான் சம்பாதிச்சிருக்கின்றேன். இப்ப இந்த சம்பாத்தியத்துல எனக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கின்றது. இந்த நாம் என்ன பார்க்கிறோம், நாம இத்தனை வருஷம் ஆச்சு கல்ஃப்ல வந்துட்டு நாம வந்து இத்தனை சம்பாதித்தோம், நாம எந்த அள இத்தனை ப்ராப்பர்ட்டி நம்ம ஊர்ல வந்து செஞ்சு வச்சிருக்கின்றோம் என்ற ஒரு கேள்வித்தான் நம்ம முன்னால நிற்கும். இதை பத்தி தான் நம்ம சிந்திப்போம். நம்ம இந்த வருஷம் ஆச்சு, எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வச்சிருக்கின்றனா, இந்த ப்ராப்பர்ட்டி எத்தனை எத்தனை விலை, என்ன இந்த இந்த அளவுக்கு இதனுடைய மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிற விஷயத்துல தான் நம்ம வந்து மிக கண்ணும் கருத்தமா இருக்குமே தவிர, இதை அல்லாஹ்வின் பாதையில் செலவித்து இதற்கு பதிலாக அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள்ல சொர்க்கத்துல நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருப்பான், எவ்வளவு எப்பேற்பட்ட மதிப்பு மிக்க அல்லாஹ் தஆலா அந்த சொத்துக்களை வைத்திருப்பான் என்பது அதை பற்றி நாம் சிந்திக்கிறதே இல்லை. அதை பற்றி நம்ம சிந்திக்கல. ஒரு சின்ன ஒரு அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம நம்மளால கொடுக்க நம்ம வந்து லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மால முடிந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரியால் அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம செலவு செய்யணும். ஒரு நாளைக்கு ஒரு ரியால், ஒரு நாளைக்கு ஒரு ரியால்னு சொல்லும் போது முப்பது நாளுக்கு முப்பது ரியால் வரும். ஏன்னா அந்த முப்பது நாள் நாள் செல அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய முடியாதா? கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக முடியும். ஒரு நாளுக்கு அது ஒரு ஒரு ரியால் எடுத்து வச்சணும், ஒரு ரியால் ரெண்டு ரியால் தனியாக வச்சுங்க. அதை வச்சுட்டு பாருங்க ஊர்ல எத்தனை பேருக்கு தேவை உள்ள இருக்கேன், முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் தேவைப்பட்டா ஒரு ஒரு நூறு ஒரு நூறு ரூபாய் கொடுங்க போதும். அது என்னால் முடிந்த அளவுக்கு இந்த இது அல்லாஹ் என்னுடைய மனசை பார்ப்பான், அல்லாஹ் என்னுடைய என்னுடைய சூழ்நிலை பார்ப்பான், அல்லாஹ் தஆலா நான் எந்த ஒரு எந்த நிலையில் இருப்பேன்னு அல்லாஹ் பார்ப்பான். அதை பார்த்து அல்லாஹ் என்ன செய்வான், அது அல்லாஹ் தஆலா அதுக்கு பன்மடங்கு அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுப்பான். இதே மாதிரி அந்த சூரத் இது தபுக்குடைய யுத்த நேரத்தில் எல்லா சஹாபாக்களுக்கு தன்னுடைய அந்த சொத்து இருக்கக்கூடிய அல்லாஹ்வோட பாத்தில் செலவழிக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அவர்கிட்ட பணம் இருந்தது. அவர் என்ன செஞ்சார், தன்னுடைய பொருளாதாரத்தில் பாதியை தனக்காக வைத்துக்கொண்டு பாதியை வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது எல்லாமே கொடுத்துட்டு காலி ஆகணும்னு அவசியம் இல்லை, ஆனா பாதியை கொடுத்துட்டாங்க. நினைச்சாங்க நான் இவ்வளோ பெரிய ஒரு அல்லாஹ்வோட பாதியில கொடுத்துருக்கேன்னு சொல்லி. அப்ப கேட்டாங்க ரசூலுல்லாஹ், என்ன என்ன நீ உங்களுடைய குடும்பத்துக்காக என்ன விட்டுருக்கீங்க அப்படின்ட்டு. இப்ப சொன்னாங்க, நான் இதை இதே மாதிரி என்ன இந்த அளவுக்கு நான் குடும்பத்துக்காக விட்டுருக்கேன் அப்படின்ட்டு. அப்புறம் அபூபக்கர் வராங்க, அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு வராங்க. கேட்குறாங்க, உங்களுக்கு உங்களுடைய வீட்டுக்காரர் என்ன விட்டுருக்கீங்க அப்படின்ட்டு. நான் அல்லாஹ் ஒரு ரசூலை மட்டும் தான் விட்டுருக்கேன். அண்ணா தன்னுடைய முழு முழு சொத்தை முழு இருக்கிற எல்லாமே கொண்டாந்துட்டு அல்லாஹ்வோட பாதையில கொடுத்துட்டாங்க. அது ஈமான், அது ஈமான். அந்த ஒரு ஈமானுடைய அந்த நிலைக்கு போறோம் அப்படின்னா பெரிய ரொம்ப ரொம்ப தான் நம்ம இந்த வாழ்க்கை நம்ம நம்ம அமல்களை செய்யணும். அந்த ஈமானுடைய அந்த நிலை ஒரு பெரிய நிலை. அதுக்கு பின்னதான் சித்திக் என்று அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டது. நபீனுக்கு அப்புறம் சித்திக்குன்னு அவருடைய அந்த பட்டம். அப்போ எந்த அளவுக்கு ஈமான் நம்முடைய மதங்களை ஆழமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நம்முடைய அமல்களும் அந்த மாதிரி சிறந்த அமல்களாக அமையும். அப்போ அல்லாஹ்வுக்கு எனக்கு, ஏன்னா இப்போ நம்முடைய பிரச்சனை நம்முடைய நம்முடைய சமுதாயம் என்ன அப்படின்னா, நமது சமுதாய மக்கள் முன்னேற வருதில்லை.
அதாவது அவங்களுடைய எந்த விதமான அவங்களுடைய சாதனைகள் இல்லை. முஸ்லிம் சமுதாயம் மிக வறுமை கோட்டு கீழாக இருக்கின்றது, மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. பல கமிட்டிகளுடைய பல பல ரிப்போர்ட்டுகள் இருக்கின்றன. அதன்படி பார்க்கும்போது இஸ்லாமிய சமுதாயம் குறிப்பாக இந்தியாவில் மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. இது நம்ம அந்த அதனுடைய அந்த ரிப்போர்ட் நம்ம சொல்லுது. காரணம் என்ன? நாம நமக்கு நமக்கு சுத்தி அதுல வந்து அல்லாஹ் தாலா செல்வந்தர்கள் படைத்திருக்கின்றார். நம்முடைய சமுதாயத்தில் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், பணக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தன்னை சுற்றி உள்ளவருக்கு சில பேருக்காவது அவர்கள் உதவி செய்திருந்தால் நம்முடைய சமுதாயத்துடைய நிலை இந்த மாதிரி வராது, கண்டிப்பாக வராது. அப்ப சமுதாயம் இது நமக்கு அவனுக்கு வயிற்றுக்காக வேண்டி இப்ப வயிற்றுக்காக வேண்டி அவர் பாடுபடும் போது, போராடும் போது மற்ற விஷயங்களை அவன் என்ன செய்யறதில்லை, அவனால் சிந்திக்க முடிவதில்லை. எந்த மாதிரி பணியும் அவனால் செய்ய முடிவதில்லை. அவனுக்கு வயிற்றுல பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அவனை சில விஷயங்களை அவன் சிந்திக்கிறதுக்கும் முன்னேறுவதற்கான வழிகள் அமையும். ஆக நம்முடைய மக்கள், நம்முடைய பணக்காரர்கள், அல்லாஹ் யாரெல்லாம் கயிறு கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய மனதுகளில் ஈமான் என்ற விஷயத்தை உள்வாங்கி அல்லாஹுக்காக வேண்டி நம்ம இந்த உலகத்தில் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு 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 நல்ல நிய்யத்துடன் அவர்கள் முன்னேற வேண்டும். தனக்கு சுற்றியுள்ள மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து அதில் நிறைய பேர் சாதனை படைக்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன போதுமான அவர் வழிகள் இல்லாதனால் அவருடைய சாதனைகளை படைக்க முடிவதில்லை. அவர் எல்லா துறைகளிலும் சாதனை படைக்கலாம். ஆனால் நாம் என்ன செய்யறோம்? அவர்களுடைய அந்த பிரச்சனையை தீர்க்க விடாமல் தீர்க்காமல் அவர்களுக்கு அதே மோசமான நிலையை நம்ம வைத்திருக்கின்றோம். ஆக நாம் என்ன செய்யணும்? அவர்களுக்காக வேண்டி பாடுபடணும், முடிந்த அளவுக்கு நம்ம உதவிகளை செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் உலக அளவில் இந்த கசாவோடுக்கு நடக்கக்கூடிய இந்த இந்த ஒரு பிரச்சனையும் கூட இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தான். இருந்தாலும் அல்லாஹாலா அந்த கசாவோட மக்களுக்கு அல்லாஹாலா அந்த ஈமானில் உறுதி கொடுக்க வேண்டும். அவர் கடைசி வரை கியாமத்து நாள் வரை போராடி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹாலா ஒரு நாள் ஒரு நாள் அல்லாஹாலா கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நேரத்தை அல்லாஹாலா கொடுப்பான். அவருடைய எதிரிகள் அல்லாஹாலா வீழ்த்துவான் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நம்ம ஒவ்வொரு நேரத்திலும் அவர்களுக்காக துவா செய்வோமாக. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இது கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்னவென்றால், நம்முடைய உள்ளங்களில், நம்முடைய இதயங்களில், நம்முடைய மனசுகளில் அல்லாஹுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மிக ஆழமாக வளர்க்க வேண்டும். அதை கொண்டு நாம் இந்த உலகத்தில் இத்தனை நாள் வாழப்போகின்றோம். அறுபது வருஷம், எழுபது வருஷம், எண்பது வருஷம், அதுக்கு மேலே இந்த உலகத்தை நம்மளை வாழ போவதில்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம இந்த உலகத்தில் செல்ல உலகத்தை விட்டு அல்லாஹ்வின் பக்கம் செல்லக்கூடியவராக இருக்க இருக்கின்றோம். அந்த நேரத்தில் ஒரு சிறு ஒரு ஒரு வெள்ளை துணியை தவிர வேறு எதுவுமே நம்முடைய உடம்பில் இருக்க போவதில்லை. எந்த விதமான ஒரு சாதாரண இந்த கண்ணாடி கூட நம்முடைய கண்ணில் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலை நமக்கு அல்லாஹ்வின் பக்கம் செல்லக்கூடியவராக இருக்கின்றோம். இங்கு சம்பாதித்த எல்லா பொருளாதாரமும் எல்லா செல்வமும் இந்த உலகத்தில் நாம் விட்டு செல்லக்கூடியவர்கள் இருக்கின்றோம். அதற்காக அந்த நேரத்தில், அந்த கியாமத் நாளில், கபர் நேரத்தில் நாம செஞ்ச சதாக்காக்கள், நாம செஞ்ச அந்த அமல்கள் தான் அங்கே நமக்கு காப்பாற்றும். அந்த அமலுடைய அந்த பிரதிபலிப்பு தான், அந்த பலனை தான் நம்ம ஆக போ பார்க்க போகிறோம் என்ற ஒரு விஷயத்தை நாம் ஆழமாக அறிந்து இந்த உலகத்தில் நம்ம நல்ல நல்லறங்களை செய்ய நம்ம முற்பட வேண்டும். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நல்லறங்களை செய்ய தௌஃபிக் தருவானா என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த ஜுமாவுடைய குத்ப தமிழாக்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.